விட்டு தனியா சர்வீஸ் உத்தரவு போட்டுதான் இல்லையா வழக்கு போட்டு அந்த வழக்கு நடக்கிற அன்னைக்கு முதல் நாள் வழக்கு வருது அன்னைக்கு வைக்க नम्मा भाई ना के कुप्पी सोना का ना कैसे आन पाता हूँ बाप करगल अधिकार ना बहुत मार क्या है ये पुलिस के साथ ही कोई नम्मा भी सोना नम्मा ही नम्मा कैसे आ रहे ना ना पुलिस का नम्बर बहुत मार गेट पे नहीं रहता सर हमारी पेट कई ये बटे नीटा है कई ये चिका गेट पे नहीं रहता सर

போடாம இப்போ இதை எதிர்த்து வழக்கு போடுவதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கோம் இப்போ தமிழ்நாட்டில் போடுற பஸ் உண்மையாளவர் சங்கம் அவனை முதல்ல வர நீங்களும் வழக்கு போடுங்க நாங்கள் வழக்கு போடுறோம் நீங்களும் வழக்கு போட்டா எங்களுக்கு ஆதரவாக போடுறான் நாட்டில் நல்லவன் இருந்தால் தானே ஏன் கொலை காலிக்க முடியும் நீங்கள் நல்லவனுங்க

பஞ்சு ஒழுங்கு கொடுத்துருக்க நாட்ட பொதுத்துறையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறார்கள் பொதுத்துறையை ஆதரித்து வெளியிடக்கூடிய அப்படிப்பட்ட நபர்கள் அதே மாதிரி பல முன்னாள் நிர்வாக இயக்குநர்கள் அவர்கள் நம்ம அணுகுகிறார்கள் விடாதீங்க நிச்சயமா நீங்க ஜெயிப்பீங்க அரசாங்க ஜெயிக்கவே முடியாது எங்க வேலை நிறைய மெட்டீரியல் இருக்குது